மீண்டும் பாஜக தான் ஆட்சி அமைக்கும், 400 இடங்களுக்கு மேல் பிடிக்கும் என்ற ஊதி பெருசாக்கப்பட்ட கருத்து கணிப்பு என்ற பலூன் இப்பொழுது வெடித்து சிதறி இருக்கிறது. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வருவார், ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள், எருமை மாட்டை எல்லாம் பிடுங்கி விடுவார்கள் என்றெல்லாம் அமித்ஷாவும் modi யும் பதறுவதிலிருந்தே தெரிகிறது மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு பின் அவர்களுக்கு சாதகமான முடிவு வரப்போவதில்லை என்று. இந்தியா கூட்டணி தலைவர்களும் செல்லும் இடமெல்லாம் modi வீட்டுக்கு செல்ல போகிறார், நாங்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்று உறுதிப்பட பேசுகிறார்கள். ஆனால் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஜுன் 4-க்கு பின் என்ன முடிவுகள் எடுக்க வேண்டும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் அதில் திமுகவின் பங்கு என்னவாக இருக்க வேண்டும், யார் யாருக்கெல்லாம் மத்திய அமைச்சர் பதவி வேண்டும் என்பதை ஸ்டாலின் குறித்து வைத்திருக்கிறார். ஒருவேளை தொங்கும் பார்லிமெண்ட் அமைந்தால் பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் வெளியிலிருந்து ஆதரவு தரக்கூடிய சூழ்நிலைக்கு திமுக வந்துவிட வேண்டும் என்று மத்தியிலிருந்து வரக்கூடிய தொழிலதிபர்களின் வேண்டுகோளை திமுக ஏற்குமா? அப்படி ஏற்றால் என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார் ஸ்டாலின்? அதுவும் இல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக திமுகவில் மாவட்ட செயலாளர்களையும் மந்திரிகளையும் உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் பந்தாட போகிறார் உதயநிதி ஸ்டாலினும். அந்த வகையில்தான் ஜுன் 4-க்கு பின் திமுக டெல்லியில் யார் பக்கம், ஸ்டாலின் போட்டு வைத்திருக்கக்கூடிய 3 மாஸ்டர் பிளான்கள் குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
ஜுன் 4-க்கு பிறகு டெல்லியில் திமுக யார் பக்கம், ஸ்டாலின் கையில் இருக்கக்கூடிய 3 மாஸ்டர் பிளான்கள். நாடாளுமன்ற தேர்தல் அகில இந்தியா முழுவதும் 5 கட்டங்களாக இன்று நடந்து முடிந்துள்ளது. இன்னும் 2 கட்ட தேர்தல் இருக்கிறது. இந்நிலையில் ஜுன் 4ஆம் தேதி வெளியாக உள்ள தேர்தல் முடிவுகளை நாடே உற்று நோக்கி கொண்டிருந்தாலும் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களது சாதக பாதகங்கள், யார் ஆட்சியில் அமைந்தால் யார் பக்கம் செல்வதற்கான காரணங்கள் என்னென்ன, யார் பக்கம் சென்றால் தங்களுக்கு லாபம், யார் பக்கம் செல்லாமல் இருந்தால் தங்களுக்கு லாபம் என்ற கணக்குகளை எல்லாம் பல்வேறு வகையில் போட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் திமுக தலைவர் Stalin plan A, plan B, plan C என்று 3 திட்டங்களை வைத்துக்கொண்டு ஜுன் 4-க்கு பிறகு ஆடப்போகும் ஆட்டத்திற்கான முன்னோட்டங்களை கையில் வைத்திருக்கிறார். தேர்தலுக்கு முந்தைய அனைத்து கருத்து கணிப்புகளும் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் modi தலைமையிலான பாஜக மீண்டும் 400 இடங்களை பிடித்துவிடும் என்றுதான் கூறிக்கொண்டு வந்தார்கள். அதையே பாஜக தலைவர்கள் தங்களது மேஜிக் நம்பர் 400 என்று பிரச்சார களத்தில் ஆரம்பம் முதல் இன்று வரை கூறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஆரம்பத்தில் இருந்த வேகம் பாஜக தலைமையிடமும் தொண்டர்களிடமும் குறைந்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்தியா கூட்டணி தலைவர்களோ ஆரம்பித்த போது சிறு தொய்வாக ஆரம்பித்தாலுமே கூட எந்த கருத்து கணிப்புகளும் இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்று எங்குமே இதுவரை வெளியாகவில்லை எந்த கருத்து கணிப்புகளும். இருந்தாலும் இரண்டாம் கட்டம் மூன்றாம் தேர்தலுக்கு பின் காங்கிரஸ் தலைவர் ராகுல் எடுத்து வைத்து ஆடும் ஆட்டத்தினால் பிரதமர் modi யும் அமித்ஷாவும் திசை தெரியாமல் ராகுலின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் களம் என்பதே ராகுலை மையப்படுத்தி இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக அகில இந்திய அரசியல் காட்டுகிறது. அந்த வகையில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அனைவரும் இந்த 7 கட்ட தேர்தல் என்பது பாஜக தங்களுக்கு சாதகமாக முடியும் என்று பார்த்தோமேயானால் அது இல்லாமல் போயிருக்கிறது. 7 கட்ட தேர்தல் என்பது இந்தியா கூட்டணியில் உள்ள மாநில கட்சிகள் அனைத்தும் ஆங்கே ஆங்கே சிறு சிறு பகுதிகளில் ராஜாவாக இருந்தாலுமே கூட அவர்களுக்கு இந்த 7 கட்ட தேர்தலாக பிரித்து நடத்துவது சாதகமாக முடிந்திருக்கிறது. அதனால் இந்தியா கூட்டணி தலைவர்கள் 250 முதல் 300 சீட்டுகளை தாங்கள் தாண்டி விடுவோம், ஆட்சியை பிடிப்பது இந்தியா கூட்டணி தான் என்பதை தெல்ல தெளிவாக இருக்கிறார்கள். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்தும் பாஜகவுக்கு சாதகமாக இருந்தாலுமே கூட மூன்றாம் கட்ட தேர்தல் முடிவுகள் வெளியான பின் கட்டங்கள் மாறியது, ஊடகங்களின் கதைகள் மாறியது, ஊடகங்களின் முக்கியத்துவம் பிரதமர் modi யை தாண்டி ராகுல் பக்கம் திரும்பியது. ராகுல் என்ன செய்கிறாரோ அதை கூரை கூறுவதும், இந்தியா கூட்டணியில் வருடத்திற்கு ஒருவர் பிரதமர் ஆவார் என்றெல்லாம் பிரதமர் modi யும் அமித்ஷாவும் முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணியை குறை பேசியே தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டதனால் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு பயம் வந்துவிட்டது. அவர்கள் அதிகப்படியாக 200 முதல் 250 சீட்டுகளை தாண்டாது பாஜக கூட்டணி என்று கள நிலவரங்கள் கூறுவதாக தெரிகிறது. ஆனால் இந்தியா கூட்டணி தலைவர்களோ உறுதியாக இருக்கிறார்கள். தங்கள் கூட்டணி 250 முதல் 300 இடங்களை பிடிக்கும், நாம் தான் கூட்டணி அமைக்கப் போகிறோம், குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வைத்து முன்பு எப்படி வாஜ்பாய் கவர்மெண்ட் நடைபெற்றதோ அதே போன்று இப்பொழுது நடத்திவிட வேண்டும். அதற்கு டெல்லியில் 7ஆம் கட்ட தேர்தலுக்கு முன்பாக அனைத்து கட்சி தலைவர்களும் ஒன்று கூடி இந்தியா கூட்டணியின் பிரம்மாண்ட கூட்டத்தை நடத்திவிட வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் பாஜகவின் ஆதரவு ஊடகங்கள் அனைத்தும் இப்பொழுது இருக்கும் நிலையில் எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி வராது, தொங்கும் பாராளுமன்றம் தான் இந்த முறை ஏற்படும், அப்படி ஏற்பட்டால் அது இந்தியாவின் வளர்ச்சிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த தொங்கும் பார்லிமெண்ட் அமைந்தால் நாட்டுக்கு பாதகம் என்ற பயத்தை மக்களிடம் காட்டி அதன் மூலம் பாஜகவை ஆட்சியில் அமர்த்த முற்பட்டு இருக்கிறார்கள். இதன் மூலமும் தெரிகிறது பாஜகவின் பயம். அதாவது ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் அறிவிப்பு வெளியாகுவதற்கு முன்பே கடைசி கட்ட தேர்தலான ஜூன் 1ஆம் தேதி மாலை 6 மணிக்கே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் எக்ஸிட் போலை வெளியிட தயாராக இருக்கிறார்கள். அந்த எக்ஸிட் போலை பெரும்பாலான கட்சிகள் நம்ப தயாராக இல்லாமல் இருந்தாலுமே கூட அதன் அடிப்படையில் அடுத்த சில தினங்களில் டெல்லியில் தாங்கள் என்ன ஆட்டத்தை ஆட வேண்டும், எந்தெந்த சடுகுடுகளை எப்படியெல்லாம் ஆட வேண்டும் என்று ஒவ்வொரு கட்சிகளும் அவர்களுக்கான போட்டு வைத்த திட்டங்களை செம்மைப்படுத்தும் வேலையை ஜூன் 1 முதல் செய்ய காத்திருக்கிறார்கள். இந்த வரிசையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தல் முடிவு என்பது திமுகவுக்கு சாதகமாகத்தான் வரும் என்று அனைத்து ஊடகங்களும் தெரிவித்திருக்கிறது. லட்டாக 38 முதல் 40 சீட்டுகள் கையில் வைத்திருக்கக்கூடிய இந்தியாவின் மிக பெரும் தலைவராக மீண்டும் ஸ்டாலின் உருவெடுப்பது என்பது உறுதியாக இருக்கிறது. அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தல் வெளியானவுடன் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் திமுகவின் சார்பில் முக்கியமான துறைகளில் அனைத்தும் 5 முக்கிய துறைகளும் கேபினட் அமைச்சர்களும் 4 இணையமைச்சர் பதவிகளும் TR Baalu அவர்களுக்கு சபாநாயகர் பதவியும் மற்றும் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவிக்கு ஆர் ராசாவையும் அல்லது கனிமொழியை நியமிப்பது என்றும் பல திட்டங்களையும் சமூக பின்னணியோடு பல்வேறு முன்னெடுப்புகளை mk stalin யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் எடுத்த வண்ணம் இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் திமுகவின் சார்பில் யார் யாரெல்லாம் உறுதியாக மத்திய அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்ற பட்டியலில் A Raja, Kanimozhi, Dayanidhi Maran, KRN Rajeshkumar, TM Selvaganapathi, Arun Nehru மற்றும் டாக்டர் ராணி மற்றும் தங்கத்தமிழ்ச்செல்வன் ஆகியோர்கள் அனைவரும் இந்தியா கூட்டணியின் மத்திய அமைச்சரவை பட்டியலில் உறுதியாக இடம்பெற வேண்டும். இவை அனைத்தும் பல்வேறு சமூக கண்ணோட்டத்தோட பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தலித்தை சார்ந்த ஆ ராசாவை மீண்டும் கேபினட் அமைச்சரவையில் உட்கார வைத்தால் அது தங்களது வாக்கு வங்கியை பெருமளவு 2026 சாதகமாக மாற்ற முடியும். அதேபோன்று கொங்கு சமுதாயத்தை சேர்ந்த ராஜேஷ்குமார் எம்பிக்கு மத்திய அமைச்சரவையில் பங்கு வகித்தால் கொங்கு மண்டலத்தில் ஒரு அமைச்சர் இருப்பார். அதே போன்று வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த TM செல்வகணபதியை மத்திய அமைச்சராக்கினால் அந்த சமுதாயத்தின் பாசம் திமுக பக்கம் திரும்பும். அதே வகையில் அருண் நேரு அவர் டெல்டா மாவட்டங்களுக்கு பிரதிநிதித்துவத்துக்காக அவருக்கு வழங்கலாம் என்றும், தங்கத்தமிழ்ச்செல்வனை தென் மாவட்டங்களுக்காகவும், அதே போன்று அண்ணாதுரை மற்றும் டாக்டர் ராணி ஆகியோரும் பட்டியலினத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதனால் அதன் அடையாளங்களை திமுகவின் பக்கம் திசை திருப்பி இவர்களையெல்லாம் மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தது திமுக தான் என்ற ஒற்றை குரலோடு 2026 தேர்தல் பணிகளை துவங்கும் வேளையில் mk stalin ஒரு கணக்கு போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார். ஒருவேளையில் மத்தியில் யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்காமல் தொங்கும் பாராளுமன்றம் அமைக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் சிங்கிள் பார்ட்டி மெஜாரிட்டியாக, அதாவது அதிகபட்ச இடங்களை பெற்ற ஒரு கட்சி என்ற அடிப்படையில் பாஜகவை ஆட்சி அமைக்க ஜனாதிபதி அழைக்கலாம். அப்படி அழைக்க நேர்பட்டால் பாஜக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறது. அதாவது தாங்கள் ஆட்சி அமைக்க என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்க பாஜக தயாராக இருக்கிறது. அந்த வகையில் குறைஞ்சபட்ச செயல் திட்டத்தை ஒன்றை அனுப்பி அதன் மூலம் மம்தா பானர்ஜி, நவீன் பட்நாயக் மற்றும் ஆந்திராவில் யார் ஜெயித்தாலும் அது பாஜகவுக்குத்தான். ஜெகன்மோகன் ரெட்டி ஜெயிப்பதும் சந்திரபாபு நாயுடு ஜெயிப்பதும் அது பாஜகவுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். இந்த வகையில் தான் பெரிய ட்விஸ்ட் என்னவென்றால், அந்த வகையில் அந்த வரிசையில் தமிழகத்தைச் சேர்ந்த மு க ஸ்டாலினையும் இந்த முறை இணைத்து விட வேண்டும் என்று பாஜக தெல்ல தெளிவாக காய் நோய்த்து வருகிறது. இதையும் மு க ஸ்டாலினும் யோசித்துக் கொண்டுதான் இருக்கிறார். இனியும் ஆட்சியில் இவர்கள் அமர்ந்தால், இவர்களை எதிர்த்து கொண்டே இருந்தால் தங்கள் கட்சியை காப்பாற்ற முடியாது, தங்களுக்கு மிகப்பெரிய இன்னல்களை மீண்டும் மீண்டும் கொடுப்பார்கள். அதனால் மத்தியில் ஆட்சியில் இருப்பவர்களோடு இணைந்து தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லவும் ஒரு திட்டத்தை பாஜகவோடு இணைந்து செயல்படும் திட்டத்தை mk stalin கையில் வைத்திருப்பதாக தகவல்கள் கசிகிறது.
இதற்கு இப்பொழுதிருந்தே பாஜக தொழிலதிபர்கள் மூலம் திமுகவை மத்தியஸ்த வேலைகளை இப்பொழுதே தொடங்கிவிட்டது. ஏனென்றால் அகில இந்திய அளவில் உறுதி செய்யப்பட்ட வெற்றி என்பது அது மு.க. ஸ்டாலினின் எண்ணிக்கை மட்டும்தான். அந்த வகையில் மு.க. ஸ்டாலினை மத்தியில் பிரதமர் modi யின் அடையாளமாக இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் மத்தியஸ்தம் செய்து பாஜக பக்கம் இழுக்கும் வேலையில் இப்பொழுதே துவங்கிவிட்டனர். அதற்கு பிடிவு கொடுக்காமல் மு.க. ஸ்டாலின் இருக்கிறார். ஆனால் ஜூன் 1க்கு பின் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி ஜுன் 4-க்கு பின் திசை மாறினால் அவர்கள் பக்கம் திமுக திசை மாற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக அரசியல் களம் என்பது இப்பொழுது இருக்கும் கூட்டணி கட்சிகளை நம்பி நாம் களமிறங்க முடியாது. அது மட்டுமல்லாமல் இப்பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய கட்டமைப்பில் உள்ள மாவட்ட செயலாளர்களையும் அமைச்சர்களையும் வைத்துக்கொண்டு, ஏன் உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் இந்த நிலையிலே வைத்துக்கொண்டு நம்மால் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள முடியாது என்பதை ஸ்டாலின் இந்த தேர்தல் களத்தில் நடந்தது என்ன என்ற பெண் நிறுவனத்தின் அறிக்கையால் உணர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் மூத்த அமைச்சர்களான KN Nehru, I Periyasamy, Muthusamy, KKSSR, Ponmudi மற்றும் எ.வ. வேலு, அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றவர்களிடம் அதிகப்படியாக இருக்கக்கூடிய துறைகளை இளையவர்களிடம் பகிர்ந்தளித்து பரவலாக்கும் பணியை அமைச்சரவையில் ஸ்டாலின் கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறார். திமுகவில் அமைச்சர்களை விட மாவட்ட செயலாளர் பதவிதான் பெரும் பதவி. இது கட்சியில் மட்டுமல்ல, ஆட்சி கட்டிலும் அதிகாரமிக்க பதவியாகத்தான் மாவட்ட செயலாளர் பதவி திமுகவில் இருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது இருக்கும் மாவட்ட செயலாளர்கள் அமைப்பையும் இந்த கட்டமைப்பை வைத்துக் கொண்டும் இப்பொழுது இருப்பவர்களெல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்களையும் தொண்டர்களையும் அரவணைக்க தவறிவிட்டார்கள். இவர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு 2026 சட்டமன்ற தேர்தலை திமுக எதிர்கொண்டால் தோல்வி என்பது இப்பொழுதே உறுதி செய்யப்பட்டது என்று பெண் நிறுவனம் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் திமுகவில் இருக்கக்கூடிய மூத்தவர்களும் இளைஞர்களையும் இணைக்கும் வகையில் புதிய செயல் திட்டத்தை உதயநிதி ஸ்டாலின் அரங்கேற்ற இருக்கிறார். அதற்கு முத்தாய்ப்பாக கலைஞர் நூற்றாண்டு விழா நிறைவு விழாவில் துணை முதல்வர் பதவியை கொடுக்க தயாராகிவிட்டார். அதையும் ஏற்க உதயநிதி ஸ்டாலினும் தயாராகிவிட்டார். இப்பொழுதே இளைஞர் அணியின் ஆய்வுக் கூட்டங்களை இப்பொழுதே தொடங்கிவிட்டார். அந்த வகையில் இளையவர்களுக்கும் முதியவர்களுக்கும் ஒரு பாலமாக இருந்து செயல்பட உதயநிதி ஒரு புதிய திட்டத்தோடு ஸ்டாலினை அணுகியிருக்கிறார். அந்த வகையில் இப்பொழுது 72ஆக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பதவியை 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் 117 மாவட்ட செயலாளர் பதவியை கொண்டதாக கட்சியின் அமைப்பை மாற்றி கட்டமைக்க உதயநிதி ஸ்டாலின் முன்னெடுப்போடு ஆட்களை டிக் செய்து கொண்டிருக்கிறார். அதே போன்று புதுச்சேரியில் திமுகவின் கட்டமைப்பை அதிகப்படுத்தி அங்கு அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று குக்குரல் கொடுக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் காங்கிரஸ் கட்சி. இப்பொழுது திமுகவின் தயவினால் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய அளவில் ஊசலாடி கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியை உயிரோடு வைப்பதற்கு முக்கிய காரணம் திமுக என்ற ஒற்றை இயக்கம்தான். ஆனால் அந்த இயக்கத்தையே எதிர்த்து பேசக்கூடிய அளவில் சிதம்பரத்தின் கீ வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சிதம்பரத்தின் சொல் பேச்சை கேட்டுக்கொண்டு செல்வ பெருந்தகை அவர்கள் கலைஞர் நினைவகம் திறப்பு விழாவிற்கு ஒரு காங்கிரஸ் கட்சியினரும் வரவில்லை. அதன் பின்பு இப்பொழுது சுற்றுப்பயணம் செல்லும் இடங்களெல்லாம் விரைவில் காங்கிரஸ் ஆட்சி அமையும் என்று பேசுகிறார், காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று பேசுகிறார். இதெல்லாம் திமுக தயவு இல்லாமல் அவரால் செய்ய முடியாது. ஆனால் திமுக தயவினால் ஜெயித்து விட்டு இனி வரும் காலங்களில் அதிமுகவோடோ அல்லது இளைய தளபதி விஜயோடோ டிராவல் செய்து புதிய அரசியலை களம் காணலாம் என்று காங்கிரசுக்கு ஒரு நப்பாசை ஏற்பட்டு இருக்கிறது. அதனால் அவர்களை தவிர்த்து புதுச்சேரியில் திமுகவின் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று ஜெகத் ரட்சகனை வைத்து விளையாடும் வேலையை இப்பொழுது தொடங்கவிருக்கிறது திமுக தலைமை. அடுத்ததாக ஊரக உள்ளாட்சி தேர்தல் அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. இதில் அதிமுக ஆட்சியில் 9 மாவட்டங்கள் புதிதாக பிரிக்கப்பட்டதால் அந்த மாவட்டங்களை தவிர்த்து மற்ற 21 மாவட்டங்களுக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களில் திமுகவும் வெற்றி பெற்றது. இருந்தாலுமே கூட 40% இடங்களை அதிமுக வென்றது. அந்த இடங்களுக்கான காலம் வரும் டிசம்பர் மாதத்தோடு முடிகிறது. டிசம்பர் மாதத்தில் அந்த உள்ளாட்சி பதவிகளை நிரப்ப வேண்டிய கட்டாயத்தில் மாநில தேர்தல் கமிஷன் இருக்கிறது, திமுக அரசும் இருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளின் போக்கு சரியில்லை என்பதை திமுக உணர்ந்திருப்பதால் ஒட்டுமொத்தமாக உள்ளாட்சி அமைப்புகளை அனைத்தையுமே கலைத்துவிட்டு புதிதாக அனைத்து உள்ளாட்சி தேர்தலையும் நடத்தினால் திமுகவுக்கு ஒரு புதிய செல்வாக்கு கிடைக்கும். அதுவும் இல்லாமல் 2026 ஆங்காங்கே உள்ளாட்சி பிரதிநிதிகள் அனைவரும் நமது ஆட்களாக இருந்தால் வெற்றி என்பது சாத்தியமாகும் என்பதனால் இந்த தேர்தலை உடனடியாக டிசம்பரிலேயே ஒட்டுமொத்தமாக நடத்திவிட வேண்டும் என்று திமுக முனைப்போடு செயல்பட காத்திருக்கிறது. இதில் உள்ளாட்சி தேர்தல் முழுவதுமாக நடத்துவதற்கு ஆளுநர் ஒத்துழைப்பு அளிப்பாரா? அதுவும் இல்லாமல் பாஜக இசைவு கொடுக்குமா? மீண்டும் ஆட்சி அமைத்தால் பாஜகவோடு செல்ல என்ன திட்டமெல்லாம் தீட்டி வைத்திருக்கிறது திமுக என்பதையெல்லாம் வருங்காலங்களில் விரிவாக பார்க்கலாம். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் பாஜக மீண்டும் ஆட்சி அமைத்தாலும் அது திமுகவின் தயவில்தான், ஸ்டாலின் தயவில்தான் ஆட்சி அமைக்கும் என்ற ஒரு நிலை தமிழகத்தை நோக்கி ஜுன் 4-க்கு பின் வரை காத்திருக்கிறது. அது குறித்த பல கருத்துக்களை உங்களோடு விவாதிக்க தயாராக இருக்கிறோம். வாருங்கள், அதுவரை காத்திருப்போம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.